ஹலோ கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ எடுக்க போறோம்னா Biryani சமைக்க போறோம். இப்போ பே மணி வந்து ஒன்றரை ஆயிடுச்சு.
மணி என்னடா
மணி வந்து ஒன்று ஒன்றரை ஆயிடுச்சு. இப்போ வந்து வேகமா சமைக்கணும். ஏய், இது என்ன பாதி எடுப்புட்டு எரியுது?
இல்ல இல்ல அது தண்ணி பட்டுச்சு, அதனால அப்படி. மணி ஒன்றரை இல்ல ரெண்டரை.
ரெண்டரையா?
ஆமா ரெண்டு இருபதாச்சு.
சரி விடுங்க, ரெண்டரை ஆயிடுச்சு. வாங்க டக்கு டக்குன்னு சமைக்கலாம். எல்லா எல்லா பொருளும் எடுத்து வச்சாச்சு எல்லாமே. குக்கர் வந்து கொஞ்சம் இதான் ஈரமா இருக்கு, அதுக்கப்புறம் என்ன விட்டுரும். ரெண்டு ஸ்பூன் நெய்,
நல்லா காத்துடா.
வந்து ஹோம்மேட் நெய், வீட்டில் செஞ்சது. நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுவோம். இன்னும் கொஞ்சம் விடுவோம். ஓகே. அப்புறம் எண்ணெய், எண்ணெய் எங்க இருக்கு?
இங்க இரு, இங்க இரு, இங்க இரு.
எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன்.
குக்கர்ல போடு.
நாலு Biryani இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, வேற என்ன இருக்கு, அன்னாச்சி பூ.
ஆமா.
பிரியாணிக்கு என்னென்ன இதெல்லாம் தேவையோ அதெல்லாம் போட்டுக்கோங்க.
என்னென்ன தேவைன்னு சொல்லுங்க.
போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணணும், தக்காளி ஆட் பண்ணணும். இப்படி வெங்காயம் வதக்குறப்பே லைட்டா வந்து சால்ட் ஆட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா கொஞ்சம் வேகமா வதங்கிடும். லைட்டா மட்டும் வதங்கிறதுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். எப்படின்னாலும் நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்தோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளி, அதாவது ரெண்டு தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை வந்து ஆட் பண்ணிட்டு இந்த இந்த ஒரு பதத்துல வந்து ஆனியன் வந்து வதங்கினா போதும். இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாதான் அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னே உங்களுக்கு வந்து லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் நல்லா கிண்டணும். இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஆட் பண்ணி அது தக்காளி வந்து நல்லா ஒரு கிரேவி மாதிரி வந்துடணும். அப்போ அதுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணி, ஆஹ் அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணி அதுக்கப்புறம் சிக்கன் ஆட் பண்ணணும். இப்போவே மணி வந்து ரெண்டரை கிட்ட ஆயிடுச்சு. எப்போ செஞ்சு எப்போ சாப்பிட போறோம்னு தெரியல. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ம் லேசாக வந்து கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதா. இப்போ வந்து ஓரளவுக்கு இதாயிடுச்சு, தக்காளி நல்லா வதந்துருச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ண இப்போ வந்து கரம் மசாலா கரம் மசாலா வந்து ஒரு அப்புறம் வந்து சில்லி பவுடர் சில்லி பவுடர் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன். அப்புறம் வந்து Biryani பவுடர் Biryani பவுடர் போட்டுக்கலாம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இன்னும் வரமாட்டேங்குது. லைட்டாக வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. லைட்டாக போடுங்க, ரொம்ப வேண்டாம். நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு, தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு வந்து சிக்கன் ஆட் பண்ணிடலாம். அந்த சிக்கன் வந்து நல்லா அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தயிர் வந்து ஆட் பண்ணணும். தயிர் ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் ரைஸும் வாட்டரும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஒரு கப் ரைஸுக்கு வந்து ஒன்றரை கப் தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து நம்ம தயிர் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ வந்து நல்லா சிக்கன்லாம் ஓரளவு நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து ரைஸையும் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். மூணு கப் ரைஸ், இந்த டம்ளரில் வந்து மூணு டம்ளர் ரைஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து ஆல்ரெடி ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிட்டோம். இப்போ வந்து மூணு டம்ளர் ரைஸ்னால் வந்து நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ ஆல்ரெடி இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. சரி, அப்படியே உள்ள போட்டு ஹாஃப் அன் ஹவர் வந்து ரைஸை வந்து ஊற வச்சிருக்கோம். நல்லா வாஷ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து சால்ட் வந்து அதிகமாக இருக்கணும். இன்னும் கொஞ்சோண்டு மட்டும் சால்ட் ஆட் பண்ணுவோம். அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் ஒரு விசில் வர வரைக்கும் விட்டுறணும். ஒரு விசில் விசில் வந்தோடனே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஓப்பன் பண்ணாமல் அப்படியே தம்ல விட்டுறணும். அதுக்கப்புறம் Biryani வந்து ரெடி ஆயிடும். Biryani செய்யறது கஷ்டமான விஷயமே வெங்காயம் நறுக்கிறது தான். கண்ணு பயங்கரமாக இல்லை. இதோட வெங்காயம் நறுக்கி முடிச்சாச்சு. இப்போ வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும் Biryani. வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து Biryani விசில் வந்துருச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும்.
Twenty minutes later.
கைஸ், ஒரு வழியாக வந்து Biryani சாப்பிட்டு முடிச்சாச்சு. Biryani வந்து சூப்பராக இருந்துச்சு. வேணால் இந்த இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் வீட்டில். நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே Biryani. சரி ஓகே, இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் சைனிங் ஆஃப் பிரசன்னா. பாய்.